சுவிஸ் ஆல்ப்ஸ் மலையில் சர்வதேச பலூன் திருவிழா பனியையும் பொருட்படுத்தாமல் உற்சாக மிகுதியில் மக்கள். சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலையில் அமைந்திருக்கும் சாட்டோ-டி'ஓக்ஸ் சர்வதேச பலூன் திருவிழா தொடங்கியது. டஜன் கணக்கான வெப்பக்காற்று பலூன்கள் வாட் ஆல்ப்ஸ் மீது விண்ணில் பறக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் ஆல்ப்ஸ் மலையில் அமைந்திருக்கும் சேட்டோ-டி'ஓக்ஸ் ஒரு அழகான மலை கிராமமாகும். இது பனிமூடிய சிகரங்கள் மற்றும் பசுமையான பள்ளத்தாக்குகளால் சூழப்பட்டிருக்கிறது. இது சூடான காற்று பலூன் சாகசத்திற்கான அழகிய அமைப்பை வழங்குகிறது. அற்புதமான ஆல்பைன் இயற்கை காட்சி மற்றும் பலூன்களின் சிலிர்ப்பு ஆகியவற்றின் கலவையானது, விசித்திர கதை நிலத்தின் மையத்தில் ஒரு மாயாஜால அனுபவத்தை தேடுபவர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமாக சாட்டோ-டி'ஓக்ஸ் உருவாக்குகிறது. சாட்டோ-டி'ஓக்ஸை குறிப்பாக ஒவ்வொரு ஜனவரியிலும் நடைபெறும் சர்வதேச சூடான காற்று பலூன் திருவிழாவிற்கு பிரபலமானது. இது உலகம் முழுவதிலும் இருந்து பலூன்களை ஈர்க்கிறது. திருவிழாவின் போது வானங்கள் தெரியாத அளவுக்கு பல வடிவங்கள் மற்றும் அளவுகள் கொண்ட துடிப்பான பலூன்களால் நிரப்பப்பட்டு ஆல்ப்ஸ் மலைகளின் பின்னணியில் ஒரு மயக்கும் காட்சியை உருவாக்குகிறது. பனியையும் பொருட்படுத்தாமல் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் குவிந்திருந்தனர். வானில் பறக்க பெரிய பெரிய ராட்சச பலூன்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. ஒன்பது நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் நூற்றுக்கணக்கான வெப்பக்காற்று பலூன்கள் வானில் பறந்தபடி காணப்படும்.